Chennai மாவட்டம் சோழிங்கநல்லூர் வட்டம் மாவட்ட வருவாய்த்துறை சார்பாக பாலவாக்கம், கொட்டிவாக்கம், ஈச்சம்பாக்கம், பனையூர், உத்தண்டி, சோழிங்கநல்லூர், செம்மஞ்சேரி போன்ற பகுதியில் வாழும் மக்களிடம் வருவாய் தீர்ப்பாய பசலி ஆயிரத்தி நானூத்தி முப்பத்தி மூன்று ஜமாபந்தி நிகழ்ச்சி சோழிங்கநல்லூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் நூற்றுக்கணக்கான மக்கள் பட்டா மாற்றம், பெயர் மாற்றம் மற்றும் முதியோர் ஆதரவற்றோர் விதவை ஆகியவற்றிற்கான உதவித்தொகை கோரியும் பல்வேறு மனுக்கள் மாவட்ட வருவாய் அலுவலர், வருவாய் தீர்வாய அலுவலர் அனுசியா தேவி தலைமையில் முன்னூறுக்கும் மேற்பட்ட மனுக்கள் பெறப்பட்டன. இதில் உடனடி தீர்வாக ஐம்பது மனுக்கள் தீர்வு காணப்பட்டு பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் சோழிங்கநல்லூர் வருவாய் வட்டாட்சியர் சிவகுமார், சமூக பாதுகாப்பு திட்ட வட்டாட்சியர் ஜெகஜீவன் ராம், தீர்வாய மேலாளர் ராதாகிருஷ்ணன், ஆய்வாளர் நில அளவையாளர்கள், துணை வட்டாட்சியர்கள் ஐயப்பன், அந்தோணி, ஜெயபிரகாஷ், கார்த்திகேயன் மற்றும் கிராம நிர்வாக அலுவலர்கள், ஊழியர்கள் ஆகியோர் உடனிருந்தனர்.